அளவில்லாத இந்த அண்டத்தின் யுகங்கள் பல கடந்த விதியின் தளத்தில் ஆனந்தமும் அவலமும் கலந்ததொரு கோலாகல தருணம். சத்தியத்தின் பிரதிபிம்பமாய் அறத்தின் வழிகாட்டியாய் யாதவகுலத்தின் தலைவன் வசுதேவர், தெய்வீகத்தின் தூய்மையாய் கருணையின் வடிவம் கொண்டு தேவகுலத்தின் மங்கையான அதித்தி மறுஜன்மமாம் எடுத்த தேவகி என்பவள். அவர்கள் ஒரு சேர கரம் சேர்க்க இந்த பிரபஞ்சமே ஒரு புதிய அவதாரத்தின் வருகைக்காக காத்திருந்தது. இது ஒரு அரசனின் திருமணம் அல்ல, இது ஒரு காவியத்தின் முதல் பக்கம். மகிழ்ச்சியின் மங்கள ஓசைக்குள்ளும் சில கணங்கள் மட்டுமே நிலைக்கும் அமைதி ஒலித்திருந்தது. அந்த அமைதிக்கும் உலகையே மாற்றப்போகும் ஒரு அசரீரியின் குரல் ஒலித்துக் கொண்டிருந்தது. சவால்களும் துயரங்களும் காத்திருக்கிறது என்று இரு இதயங்களும் அறியாத நிலையில் அவர்கள் பயணத்தை தொடங்குகிறார்கள். அது இரு ஆன்மாக்களின் பயணம் மட்டுமல்ல, பக்திக்கும் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் தொடக்கமான ஒரு பயணம். வாருங்கள் நண்பர்களே, ஒரு அழகான திருமணத்தின் பின்னணியில் ஓர் இறைவனின் அவதாரம் எவ்வாறு உருவானது என்பதை நாம் பார்க்க போகிறோம். நாம் இன்று கிருஷ்ணலீலை கதைகளில் பார்க்க போவது வசுதேவர் மற்றும் தேவகியின் திருமண கொண்டாட்டங்களை. யதுகுலத்தின் அரசனாக இருந்தவர் சூரசேனன். இவரது புத்திரன் வசுதேவர். இவருக்கு தேவகர் என்பவரின் மகள் தேவகியை பெண் பார்த்து நிச்சயமாயிற்று. தேவகரின் அண்ணன் உக்கிரசேனன் போஜகுல மக்களின் ராஜாவாக இருந்தார். அவருக்கு ஒரு மகன், பெயர் கம்சன். தேவகி கம்சனின் சித்தப்பா மகள். கம்சன் தோற்றத்தால் தான் மனிதனே தவிர உள்ளத்தால் அசுரன். மேலும் அவன் ஒரு நாத்திகவாதி. ஒரு சுபமுகூர்த்த வேளையில் தேவகியை கைப்பிடித்தார் வசுதேவர். தேவகிக்கு ஏகப்பட்ட சீர்வரிசை அள்ளி கொடுத்தார் தேவகர். திருமணம் முடிந்தவுடன் மணமக்களை மணமகளின் சகோதரன் அவளது புகுந்த வீட்டில் கொண்டு விடுவது அந்த கால வழக்கம். தேவகிக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை என்பதால் பெரியப்பா மகன் கம்சன் தன் தங்கையை தேரில் அழைத்துச் சென்றான். கம்சன் தேவகியின் மேல் அளவற்ற அன்பு கொண்டிருந்தான். அதனால் மகிழ்ச்சியாய் கம்சன் அத்தேரை ஓட்ட சம்மதித்தான். கம்சன் தன் தங்கையை தேரில் அழைத்துச் சென்றான். மின்னல் வேகத்தில் குதிரைகள் பறந்து கொண்டிருந்தன. அப்போது வானம் அதிர்ந்தது. அங்கிருந்து ஒரு குரல் எழுந்தது. நில் கம்சா!
போஜகுலத்தின் இளவரசனை இவ்வளவு தைரியத்துடன் பெயர் சொல்லி ஒருமையில் அழைத்து தடுத்து நிறுத்திய மாயக்குரலே, யார் நீ என்ற கம்சனுக்கு பதிலாக பயங்கர சிரிப்பொலி வானிலிருந்து எழும்பியது. உடனே யமனுக்கு யாராவது தேரோட்டுவார்களா? உன்னை போல் மடையர்கள்தான் உண்டா? யார் அந்த யமன் என்கிறாயா? உனது சகோதரியின் வயிற்றில் பிறக்கப் போகும் 8வது குழந்தைதான் அது. குரல் அடங்கிவிட்டது. கம்சன் ஆவேசமானான். அத்தனை நாளும் ஊட்டி வளர்த்த அன்பு தங்கையுடன் விளையாடிய காலத்தை மறந்தான். அவளுக்கு அன்றுதான் திருமணமே நடந்திருக்கிறது என்பதையும் மறந்தான். இந்த உலகத்து இன்பங்களை எல்லாம் எப்படி எப்படியோ தூய்க்க வேண்டுமென கனா கொண்டு கொண்டிருக்கும் அவன் மடிவதா? ஏ தேவகி, கேட்டாயா அசரீரியின் குரலை? அதுவரை தங்கையின் மீது கொண்டிருந்த பாசம் நொடிப்பொழுதில் கொடூரமான கோபமாக மாறியது. கம்சனின் முகம் கோபத்தால் சிவந்து கண்கள் தீ பறக்க ஒரு காட்டு மிராண்டியைப் போல தனது வாளை உருவி தன் தங்கையான தேவகியை அங்கேயே கொல்லத் துணிந்தான். கம்சனின் கோபத்தைக் கண்ட வசுதேவர் சற்றும் பதற்றம் அடையாமல் அமைதியுடனும் ஞானத்துடனும் பேசத் தொடங்கினார். கம்சா, சற்று பொறு. ஒரு வார்த்தை சொல்வேன், அதை கேள். உன் கோபம் நியாயமானது. ஆனால் நீ சிந்திக்காமல் ஒரு பெரிய தவறை செய்ய போகிறாய். இந்த தேவகி உனக்கு என்ன தீங்கு செய்தாள்? இவள் ஒரு பெண், அதுவும் உன் தங்கை. உனக்கு வரப்போகும் ஆபத்து இவளால் இல்லை, இன்னும் பிறக்கவே இல்லாத ஒரு குழந்தையால் தான். ஒரு பெண்ணை கொல்வது உனக்கு பெருமையா? உன் கையில் உள்ள வாள் இந்த மதுராவை காக்கதானே தவிர உன் தங்கையை கொல்ல அல்ல. நீ ஒரு பெரிய வீரன். இந்த உலகமே உன் பலத்தைக் கண்டு அஞ்சுகிறது. ஆனால் உனது கோபம் உன்னை ஒரு கோழையைப் போல செயல்பட வைக்கிறது. உன் அச்சத்தை போக்க நான் ஒரு வழி சொல்கிறேன். தேவகியை கொல்லாதே. அவள் உயிருடன் இருக்கட்டும். அவளுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் அது உன் எதிரி என்பதால் பிறந்தவுடன் உன் கையில் ஒப்படைப்பேன். நீ அவர்களை உன் விருப்பப்படி அழித்துக்கொள். இதனால் தேவகி உயிர் பிழைப்பாள். நீயும் எந்த ஆபத்துமின்றி இருப்பாய். இப்படி வசுதேவர் ஒரு பாதி கீதையையே உபதேசிப்பதை போல் உபதேசித்துக் கொண்டிருந்தார். கிருஷ்ணர் அவரின் பேச்சாற்றலை அவரது தந்தையிடம் இருந்துதான் பெற்றுக்கொண்டாராம். அப்படி பேச்சில் வல்லவராம் வசுதேவர். அப்படி பேசிய வசுதேவர்களின் வார்த்தைகளை கேட்ட கம்சன் ஒரு கணம் யோசித்தான். வசுதேவரின் வேண்டுதலில் இருந்த நியாயம் அவனது கோபத்தை சற்றே தணித்தது. ஒரு பெண்ணை கொல்வது தனது புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் என்பதையும் அவன் உணர்ந்தான். வசுதேவரின் ஒப்பந்தமும் அவனுக்கு சாதகமாகவே தோன்றியது.
நீ சொன்னது சரிதான் வசுதேவா. உன்னையும் உன் மனைவியையும் நான் கொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் இருவரும் என் வாழ்நாள் முழுவதும் என் கண்களின் முன்னால் தான் இருக்க வேண்டும். உன் வாக்குறுதியை மீறினால் உன்னையும் உன் மனைவியையும் கொல்வதற்கு நான் தயங்க மாட்டேன். இவ்வாறு கூறி கம்சன் தன் வாளை பிடித்தான். ஆனால் அவன் தன் தங்கையை கொல்லவில்லை. மாறாக வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்து அவர்களை கண்காணிக்கத் தொடங்கினான். இந்த நிகழ்வுதான் கிருஷ்ணரின் அவதாரம் மற்றும் அவர் லீலைகளின் தொடக்கத்திற்கு வித்திட்டது. இந்த நிலையில் நமக்கு வசுதேவரின் மேல் கோபம் வரக்கூடும். ஏனென்றால் தானும் தன் மனைவியும் தப்பிக்க தன் குழந்தைகளை பலியாக்குகின்றாரே என்று. ஆனால் இந்த நிலையில் உயிர் பிழைத்தால் அசரீரி சொன்னது நடக்க ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் என்பதுதான் வசுதேவரின் எண்ணமாக இருந்தது. இதற்கு பிறகு கிருஷ்ணரின் பிறப்பையும் அவரது லீலைகளையும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. அப்பதான் அடுத்து வர வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி, வணக்கம்.